வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது கிரகங்களின் பலன் பலம் அப்படிங்கிற வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது திக்பலம். திக்பலம் அப்படின்னா என்ன? ஒரு கிரகத்திற்கு ஒரு சில வீடுகள், அது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த வீடுகள்ல அமரும் பொழுது அவர்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும். இது டிரெக்ஷனல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றோம், தமிழ்ல திக்பலம் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த பலம் ஒரு ஒரு கிரகத்திற்கும் வேறுபடும். அது என்ன, எங்கே அமர்ந்தால் அந்த கிரகத்திற்கு அப்படி ஒரு பலம் கிடைக்கிறது, எந்தெந்த கிரகங்களுக்கு அது போல கிடைக்கிறது அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஷட் பலம் அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்களுக்கு பலன் எடுக்கும் பலம் எவ்வளவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துதான் நீங்க பலன் சொல்ல முடியும், பலன் சொல்ல முடியும். சோ அதனுடைய பலம், ஸ்ட்ரென்த் ஆஃப் அன் பிளானட், அது எடுப்பதற்கு பல முறைகள் இருக்கு. ஸ்தான பலம் அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், முக்கியமாக உச்ச நீச்ச தத்துவத்திற்காக பார்த்திருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இது போக இன்னும் நிறைய டெப்தா இருக்கு, அதெல்லாம் நம்ம கிளாஸஸ்ல சொல்லி கொடுக்குறோம். பட் பேசிக்கா திக்பலம் என்றால் என்ன, உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி ஏதேனும் கிரகம் திக்பலத்தோடு இருக்கிறதா அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டா என்ன நன்மை, அந்த கிரகம் தன்னுடைய ஸ்தான வலுவை தாண்டியும் இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கிறது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த காணொலி. சரி, ஸ்தான பலம் பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது திக்பலம், directional strength of an planet. சரி, இது எங்கிருந்து வருகிறது, எந்தெந்த கிரகங்களுக்கு எப்படி எப்படி இருக்கும், எல்லா லக்னங்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறதுனால கிரக வாரியாக, லக்னங்கள் வாரியாக இது நம்ம சொல்ல போறது இல்லை, வீடுகள் வாரியாக தான் சொல்ல போறோம். ஏதோ ஒரு லக்னம், லக்னத்திலேயே திக்பலம் அடையக்கூடிய கிரகங்கள் இரண்டு, ஒன்று குரு, மற்றொன்று புதன். இவர்கள் இரண்டு பேரும் லக்னத்திலேயே திக்பலம் அடைவார்கள். இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்க அப்படின்னா லக்ன வீடுல அமர்ந்திருக்காங்க அப்படின்னா அவங்க திக்பலத்தோடு இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். சோ நம்ம ஆட்சினா என்ன வலும், உச்சம்னா என்ன வலும் அப்படின்னு பார்த்திருக்கோம் இல்லைங்களா. திக்பலம் அப்படிங்கிறது ஒரு 40 to 50% ஆட்சிக்கு கிட்டத்தட்ட நிகரான வலுவை அல்லது ஆட்சிக்கு சற்றும் மேலே இருக்கக்கூடிய வளத்தை திக்பலம் அப்படிங்கிறது சொல்லும். இந்த திக்பலத்தில் லக்னத்தில் இருக்கும் பொழுது குருவும் புதனும் திக்பலம் அடைகிறார்கள். எந்த லக்னமா இருந்தாலும், அது வந்து மகர லக்னமாகவே இருந்தாலும், ஏன்னா குரு இங்க நீச்சம் இல்லைங்களா, ஆனால் அவர் மகர லக்னமாக இருந்து அங்கே குருவும் இருக்கும் பொழுது அவர் திக்பலத்தோடு இருக்கிறார். அப்ப பார்வையே அற்ற, ஏன்னா நீசம்னா ஜீரோன்னு பார்த்திருக்கோம் நம்ம, அப்ப ஜீரோ வலுவுல அவர் இல்ல, அவருக்கு ஒரு 30-40% வலு இருக்கு. அந்த வலுவோடு தான் குரு பார்க்கிறார் அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்து பலன் எடுக்க தெரிஞ்சுக்கணும். சோ இது திக்பலத்தினுடைய ரொம்ப முக்கியமான பலன். அதே மாதிரி மேஷம் புதனுக்கு பிடிக்காத வீடு, இருப்பினும் அங்க புதன் இருக்காரு அப்படின்னா, திக்பலமா இருக்காருன்னா அவர் மாமா வழி பகைகளை கொடுப்பார், கடனை கொடுப்பார், அதெல்லாம் அப்புறம் வரட்டும். ஆனால் புத்திசாலித்தனத்தை சேர்த்தே கொடுப்பார். குரு லக்னத்தில் இருக்கும் பொழுது ஒழுக்கத்தை கொடுப்பார், புதன் லக்னத்தில் இருக்கும் பொழுது புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். சோ இவங்க ரெண்டு பேரும் லக்னத்துல இருக்காங்கனாவே பேசிக்கா இவங்க கொஞ்சம் ஒழுக்கமான ஆட்கள் தாங்க, கொஞ்சம் புத்திசாலிகள் தாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இது நிறைய பேருக்கு வீட்டில் வழி வழியாக வரும் கிரகம். அதாவது ஒரு குரு லக்னத்தோடு தொடர்புல இருக்காருங்கிறது தந்தை, தந்தைக்கு பிள்ளை, அவனுக்கு பிள்ளை, பாட்டன்ல இருந்து பேரன் பேத்தி வரைக்கும் வரும். எப்படி வருது அப்படின்னா அவர்களுடைய அந்த ஒழுக்க சீலத்தன்மை அப்படிங்கிறதும் அதே போல புத்திசாலித்தனமும். ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே லாயரா இருப்பாங்க, எல்லாருமே வந்து வக்கீலாகவோ அல்லது வந்து கம்ப்யூட்டர் துறையிலோ இருப்பாங்க, புத்திசாலிகளாவே இருப்பாங்க. அவங்க எந்த துறையில எடுத்தாலும் அவங்களுக்கு அந்த ப்ரொஃபிஷியன்சி இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா லக்னத்துல புதன் இருப்பாரு, ஏன்னா அவங்க புத்திசாலிகளாச்சு. சோ அவங்க எந்த துறையில போனாலும் நன்மையை செய்வாங்க. அங்கிருந்து அவங்களுக்கு கடன் வருதா, வம்பு வழக்கு வருதா, அதெல்லாம் அடுத்தது போயிடணும். நம்ம முதல்ல அவங்க புத்திசாலிகள். இது புதன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நான்காம் இடத்தில் திக்பலம் அடையக்கூடிய கிரகங்கள் சந்திரனும் சுக்கிரனும் நான்காம் இடத்தில் திக்பலம் அடையக்கூடிய கிரகங்கள். எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் இப்ப நீங்க வந்து சந்திரன் பாத்தீங்க, சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னா கன்னியில நீசம் அடைகிறார். எனினும் ஒரு மிதுன லக்னக்காரருக்கு நான்கில் சுக்கிரன் அமர்ந்திருக்க பெற்று அவர் பிறந்திருக்கிறார் என்றால் அங்கே சுக்கிரன் திக்பலமாக இருக்கிறார் என்பது பலனாகும். அதே போல நாலாம் இடத்தில் சந்திரன் அமரும் போது இயற்கையாகவே அவருக்கு அங்க திக்பலம் கிடைச்சிடும். சோ இந்த கிரகங்களால வரக்கூடிய நன்மைகளை அவங்க அதிகமாக பெறுவாங்க. நாலாம் இடத்தில் சந்திரன் இருக்க பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக கடைசி வரை தாய் வழி சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற பேசிக் கேரண்டி வந்து நம்ம சொல்ல முடியும். சோ இது மாதிரியான அமைப்புகளை வந்து சந்திரனும் சுக்கிரனும் நாலாம் இடத்துல, இப்ப சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா அவர் வண்டி வாகனங்கள் வாங்குவார். ஒரு காருக்கு ரெண்டு கார் வாங்குவார். லகரி வஸ்துக்கள்ல பர்ஃபியூம் போட்டுக்கிறதுல, அலங்காரம் பண்ணிக்கிறதுல நிறைய பிரியம் இருக்கும். ஆடை ஆபரணங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவார், நிறைய போன் வாங்குவார், லக்ஸரியான கார் வாங்குவார், லாவிஷான போன்ஸ் வச்சிருப்பாங்க. இது எல்லாமே இவர்களுக்கு ஆசையாக இருக்கும். அது அனைத்துமே அவர்களுக்கு கிடைக்கவும் செய்யும். இது எந்த லக்னமா இருந்தாலும் இதெல்லாம் கிடைச்சிரும். அதுல நன்மை தீமை அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், அதெல்லாம் பிறகு வந்துரும். பட் இது இங்க இந்த இடத்துல இருக்கும் பொழுது இது கண்டிப்பாக நன்மை தரும். இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சந்திரனுக்கு மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம். சந்திரன் அங்க உச்சம் நீச்சம் அந்த மாதிரியான இடம் பெற வீடா இருந்ததுன்னா நாலாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் தாயை கெடுத்துருவார். ஏன்னா இது காரக பாவக நாஸ்தியில கொஞ்சம் வந்துரும். நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலம் ஆகுது, தாயை கெடுக்கக்கூடிய தன்மையை சிலருக்கு கொடுக்கும். இப்போ ஒரு மேஷ லக்னக்காரங்களுக்கு சந்திரன் நாலுலயே திக்பலம்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே அவர் அங்க ஆட்சி பௌர்ணமி சந்திரனாவும் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அம்மா கண்டிப்பா காலி பண்ணி விட்டுரும். இல்லைன்னா அம்மாவோட குழந்தைய வளரவே விடாது. பிறந்ததுல இருந்து வேற யார் வீட்லயாவது குழந்தை வளரும், அல்லது மாற்றான் தாயினிடம் வளர வேண்டிய அவசியம் ஏற்படும். எதுவுமே இல்லை அப்படின்னா தாய் வந்து தவறிடுவாங்க. இல்லையா இந்த குழந்தை இது எதுக்குமே சம்மந்தம் இல்லாம வேற யார்கிட்டயோ போய் வளர்ந்துட்டு இருக்கும். வேற ஒரு தாய் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் இந்த தாயோட அந்த குழந்தையால வளர முடியாது. இது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். பட் இது காரக பாவக நாஸ்தினால வருது. மற்ற விஷயங்கள் நன்மையே.
இவர்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா சுகபோகங்கள் கிடைக்கும், சொத்து பத்துக்கள் சேரும். இது எல்லாமே நல்ல விஷயம்தான். அடுத்ததாக 7ஆம் இடத்தில் சனி திக்பலம் அடைவார். இந்த கிரகங்கள் எல்லாமே இந்த திக்பலம் அடையும் பொழுது அதற்கு நேர் ஏழாம் வீடு, அது என்ன வீடோ அங்க வந்து நிஷ்பலம் அடைவாங்கிறதும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப சனி 7ல திக்பலமா அவர் லக்னத்திற்கு வந்தால் நிஷ்பலம் அடைவார். லக்னத்துல திக்பலம் அடையக்கூடிய குருவும் புதனும் 7ஆம் இடத்துக்கு வந்தால் நிஷ்பலம் அடைவாங்க. இது வந்து உங்களுக்கு பேசிக்கா தெரியணும். இப்ப 4ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் அடைகிறாங்களா, அவங்க 10ஆம் இடத்துக்கு போனா நிஷ்பலம் அடைவாங்க. இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சோ இது வந்து ஒரு பேசிக்கான பாயிண்ட் தான். இந்த ஒரு பாயிண்ட்டை மீண்டும் மீண்டும் போட்டு நம்ம காணொலியை பாத்தீங்க அப்படின்னா மனசுல ஏறிடும். ஜாதகத்தை பார்த்தோன்னே எந்தெந்த கிரகம் என்னென்ன வலுவில் இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிட மாட்டீங்களா? சோ அவ்வளவுதான், வெரி சிம்பிள். சோ இதுல வந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மக்கள் தொடர்புடைய வேலைகளும் வேலைகளால் முன்னேற்றமும் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர், நீங்க வந்து ஆணாக இருந்தாலும் வேலைக்கு செல்லக்கூடிய லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க, பெண்ணாக இருந்தாலும் வேலைக்கு செல்லக்கூடிய லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. எனினும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய திக்பலமான சனி திருமணத்தை தடை செய்வார். சரியான முறையத்துல காலாகாலத்துல திருமணமாகி தாம்பத்திய சுகம் கிடைப்பதை கண்டிப்பாக கெடுப்பார். அவருக்கு அங்க அந்த வேலை இருக்கு. சோ வந்து அவர் லேட் மேரேஜ் கொடுப்பார். அதுலயும் பொருத்தமற்ற ஒரு துணை, நல்ல அழகா இருக்க ஒரு பொண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு உருவமுடைய ஒரு கணவனை கொடுப்பார். அல்லது வயது வித்தியாசம் அதிகம் உடைய வயதான தோற்றமுடைய கணவரை கொடுப்பார். இதெல்லாம் வந்து சனி 7ல இருக்கும்போது செய்யறது. இது ஒரு மாதிரி பெண்களுக்கு இருந்தா தோஷம்னு சொல்லிடுறாங்க. என்னன்னா இன்னைக்கு காலகட்டத்துக்கு I advise to them to reach more career wise proficiency. Because 7ல இருக்கக்கூடிய சனி பாவத் பாவ முறைப்படி 7ஆம் இடத்தில் சனி இருந்து திக்பலமாக இருப்பது வேலையை நல்ல வேலையை கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்க கிரகம் தான் வேலையை கொடுக்கும்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். 7ஆம் இடத்துல இருக்க கிரகமும் கொடுக்கும். ஏன்னா 10க்கு 10 அது பாவத் பாவ முறைப்படி வந்துரும். சோ ஆகையினால 10க்கு 10 என சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்துல திக்பலம் ஆகக்கூடிய சனி கட்டாயமாக நல்ல வேலையை கொடுப்பார். அப்ப இந்த மாதிரி பெண் குழந்தைங்களுக்கு இருந்தா மறுபடியும் பேரண்ட்ஸ் நான் வந்துடுறேன், என்ன பண்ணணும், அவங்கள கெரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ண விடுங்க. 27 28 ராகு கேது இருந்தாலும் இதேதான், இவர் இருந்தாலும் இதேதான். ஏன்னா இவங்க எல்லாருமே திருமணத்தை தடை பண்ணுவாங்க. அப்ப நீங்க அவங்கள வந்து என்னவாவது பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் கடமையை முடிக்கிறேன்லாம் இல்லாம அவங்கள நிதானமா படிக்க விடுங்க. நல்ல பெரிய படிப்பு படிக்க வைங்க. நல்ல சீக்கிரமே வேலை கிடைச்சிரும் அவங்களுக்கு. நல்ல வேலையில நல்ல ப்ரொஃபிஷியன்டா ஆன பிறகு திருமணம் பண்ணிக்கிட்டோம். அந்த வயசுல அந்த திருமண தோஷம் விலகிற வயசு அப்படிங்கிறது பெண்ணை பொறுத்தவரை ஒரு 27 வயசு 28 வயசு ஆயிடுச்சுன்னா விலகிடும். அப்ப நீங்க திருமணம் பண்ணலாம். இந்த மாதிரியான குறைகள் இல்லாம திருமணம் பண்ணலாம். சின்ன வயசுலயே வந்து வயசானவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதோ பொருத்தம் இல்லாத திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கோ விட this is much better. But இன்னைக்கு காலகட்டத்திலாம் பேரண்ட்ஸ் பெண்ணை பெற்றவர்கள் இந்த விஷயத்தை தெளிவா தான் இருக்காங்க. I'm happy for that. So 10ஆம் வீடு, கடைசியாக 10ஆம் வீட்டு திக்பலம் அடையக்கூடியது சூரியன் மற்றும் செவ்வாய். இவருங்க எந்த வீடா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் 10ஆம் இடத்துல அவர் இருந்தால் அப்படின்னா அவர் திக்பலமா இருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இப்ப மகர லக்னமே எடுத்துக்கோங்க. 10ஆம் இடத்துல ஆக்சுவலி சூரியன் வந்து நீச்சம். ஒரு மகர லக்னக்காரர் மத்தியானம் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நடு மத்தியானம் பிறக்கிற, எப்பயுமே நடு மத்தியானத்துல பிறக்கிறவங்களுக்கு தான் 10ல சூரியன் இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து திரும்ப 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 நம்ம காணொலிகளை பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க.
உச்சி காலத்துல சூரியன் ஸ்ட்ராங்கா இருப்பார். அப்ப உச்சி காலத்துல பிறக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் 10ஆம் இடத்துலதான் சூரியன் இருக்கும். எல்லா விடிய காத்தால பிறக்கிற குழந்தைங்களுக்கும் ஒரு 5:30ல இருந்து 6:30 அது 7:30க்குள்ள ஓகேங்களா, அந்த டைம்ல பிறக்கிற குழந்தைங்க எல்லா குழந்தைங்களுக்கும் லக்னத்துலதான் சூரியன் இருக்கும். 6:30 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கா, கண்ணை மூடிட்டு சொல்லுங்க, சூரிய உதயத்துல பிறந்த குழந்தை லக்னத்துலதான் சூரியன், 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கா, டைம் தெரியலன்னு தேடாதீங்க, நீங்களே எடுத்து போடுங்க. அது 2:30 மணிக்கு பிறந்திருக்கும் அந்த குழந்தை, ஏன்னா 10ல சூரியன் திக்பலமா இருக்காரு. இது எல்லாமே உங்களுக்கு பேசிக்கா தெரிஞ்சிருக்கணும். நண்பகல்ல பிறந்திருக்கா, அந்த இடத்துல வந்து 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமா இருக்காரு. 12 மணிக்கு பிறந்தாதான் அந்த குழந்தை 12ல இருந்து 2 மணிக்குள்ள இந்த நடு உச்சி வெயில் இருக்கு பாத்தீங்களா, உச்சி காலம்னு சொல்லுவோம் நம்ம, உச்சிக்கால பூஜைன்னு எல்லா கோயில்கள்லயும் உச்சிக்கால பூஜை நடக்குது. அந்த பீரியட் சூரியன் ஃபுல் ஸ்ட்ராங்கா இருப்பார், அவர் 10ஆம் இடத்துல இருப்பார். அந்த நேரம் உச்சிட்டு இருக்கிற லக்னம் என்ன லக்னம்? அந்த சூரியன் இருக்க வீட்டுல இருந்து 4வது லக்னம், அதுதான் அவங்களோட லக்னம். அப்ப ஐப்பசியில ஒரு குழந்தை பிறக்குது, 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கணும்னா அது மகர லக்னம். பேசிக்கா உங்களுக்கு புரிஞ்சிடணும். அப்ப மகர லக்னத்துல பிறந்து 10ல சூரியன் நீச்சமாச்சுன்னா அவர் நீச்சம் கிடையாது, அவர் உச்சி வெயில பிறந்திருக்காரு. அப்ப அங்க சூரியன் திக்பலம். ஒரு கடக லக்னம் 10ஆம் இடத்தில் சூரியன் உச்சம் மற்றும் திக்பலம், டாப் கிளாஸ். அந்த குழந்தைக்கு குடும்பம் அமைந்த பிறகு பணம் நிறைய அமையும், நிறைய பணம் கொட்டும், குடும்பத்துல இருந்து பணம் வரும், தந்தை கிட்ட இருந்து பணம் வரும், மனைவி சம்பாதிப்பா, இப்படி எல்லா நன்மைகளும் நடக்கும். சோ இது வந்து 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது. அதே போல செவ்வாய் 10ஆம் இடத்துல இருப்பதும் இதே மாதிரியான திக்பலம் தான். அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி. இப்ப மேஷத்துக்கு 10ல செவ்வாய் திக்பலம்னு ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவப்படி மகரம் என்பது காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு, கர்மஸ்தானம். சோ கர்மஸ்தானத்தில் பாவிகள் வலுத்திருந்தால் நல்ல வேலை கிட்டும், நல்ல பதவி கிட்டும். அவர் கோபக்காரரா இருப்பாரு, முன்கோபியா இருப்பாருங்களா, அடுத்து பின்னாடியே வரும். எல்லாத்துலயுமே நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு, தோஷங்களுக்குள் யோகங்களும் உண்டு, யோகங்களுக்குள் தோஷமும் உண்டு. சரிங்களா? சோ அந்த வகையில 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல தொழிலை நிச்சயம் கொடுப்பார். அது மேஷ லக்னமா இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை. அங்க போய் 10ல செவ்வாய் உச்சமாகணும்ன்ற அவசியமே கிடையாது. இதே மாதிரி கடக லக்னமா இருந்து 10ல செவ்வாய் ஆட்சியா இருந்தாலும் வேண்டாம், செவ்வாய் ஆட்சியா இருக்கிறது கூட வேண்டாம், செவ்வாய் நீச்சமா இருக்கிறது வச்சுப்போம். துலா லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் வந்து நீச்சம். ஆனால் அவர் துலா லக்னமா பிறந்ததுனால அங்க செவ்வாய் நீச்சம்னு நீங்க பலன் எடுக்க கூடாது. செவ்வாய் அங்கே திக்பலங்கிற பலன் எடுக்கணும். அங்க இருந்து அங்க வந்து ஒரு சந்திரன் சேர்ந்துட்டாரா, அவர் வந்து நீச்ச பங்கத்தை அடைந்து விட்டார். அங்க வந்து குரு பாக்குறாரா, மகரத்துல இருந்து குரு பார்த்தா சரியா வராது. விருச்சகத்துல இருந்து குரு பாக்குறாரா, அப்பொழுது அவங்க நீச்ச பங்க ராஜயோகம். இப்படி பலன் எடுக்க கத்துக்கணும். இப்படி பலன் எடுத்தால் நீங்களும் இயல்பாக ஒரு ஜோதிடராக ஆகலாம். அது கண்டிப்பா வரும். நிறைய பேர் நம்ம காணொலிகள் பாக்குறீங்க, கண்டிப்பா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல சனிக்கான, குருவிற்கான, ராகு கேதுவுக்கான பயிற்சி பலன்கள் நம்மளுடைய ஆஸ்ட்ரோ சேனல்ல தொடர்ந்து வரவிருக்கிறது. ஸோ கண்டிப்பா ஸ்ரீ Krishna Maya Jothidam ஆஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல யாருக்காவது இந்த மாதிரியான திக்பலமான கிரகங்கள் இருக்கா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. அவர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.